எல்லா புகழும் இறைவனுக்கு. RAJINIKANTHுடைய பிறந்த நாள் அப்படின்னாலே அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவலாகவே அந்த டுவெல் டுவெல் பன்னெண்டு பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவலாகவே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரஜினியுடைய ஃபேன்ஸையும் தாண்டி ரஜ RAJINIKANTHஐ பிடிச்ச குடும்பங்கள் குடும்பங்களாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்சு லாரன்ஸு அண்ணாமலை அப்படிங்கிறவர் அந்த பாட்டு எழுதியிருந்தார். லாரன்ஸ் தான் அதை வந்துட்டு கொரியோகிராஃபி பண்ணி அவரே அந்த ஆந்தமில் வந்து ஹீரோவாக பண்ணியிருப்பார். அது நீங்கள் இப்போ கூட சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு அந்த சாங்கு. ஒரு ஒரு இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சுப்பு ஒரு பாட்டு எழுதியிருப்பார் ஜெயிலரில். அது வந்து பெரிய அல்டிமேட்டாக பேசப்பட்டுச்சு. ஜெயிலர் படமும் வந்து பெருசாக பேசப்பட்டதுனால அந்த பாடலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த பாட்டை எழுதினவர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அப்படிங்கிறவர் அந்த ரஜினி ஆந்தம் அப்படிங்கிற பாட்டு எழுதியிருப்பார். இந்த சூப்பர் சுப்புவும் வந்து பார்த்திங்கன்னா RAJINIKANTH ரசிகர்களோட பார்வையில் RAJINIKANTH எப்படி அப்படிங்கிற மாதிரி வச்சு சம்பவம் பண்ணியிருப்பார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சில நிஜ கதாபாத்திரங்களோடு ஒத்து போனதுனால பெரிய அளவில் அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். பெரிய அளவில் பேசப்பட்ட பாடல், பெரிய அளவில் வரவேற்கப்பட்ட பாடல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ RAJINIKANTHஐ பொறுத்த வரைக்கும் RAJINIKANTHுக்கு அது அன்னைக்கு ஒரு திருவிழா நாள் தான் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த நாளை பொறுத்த வரைக்கும். ஸோ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு பக்காவாக வரிகளை போட்டு அவர் எழுதி அண்ணாமலை அப்படின்னு தான் நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் நான் அந்த பாட்டை என்னோடய பிளேலிஸ்ட்டில் அந்த பாட்டு இருந்துச்சு. இப்பயுமே என் பிளேலிஸ்ட்டில் அந்த பாட்டு இருக்குது, பட் அதிகமாக கேட்கறது கிடையாது. பட் என்னோடய பிளேலிஸ்ட்டில் அந்த பாட்டு இருக்குது. அந்த பாட்டுடைய இசையமைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இத்தனை பாடல்களில் ஏதாவது ஒரு பெப்பியாக ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நவுத்திருப்பார். நிறைய பாடல் அவருடைய அந்த பெப்பியான சாங்ஸ்லாம் கேட்டிங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்க தாத்தாவுக்கும் தூக்கம் கலைஞ்சு ஏஞ்சி ஆட ஆரம்பிச்சிருவார். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு இசையமைப்பாளர். அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா சும்மா அடித்து நவுத்தி பட்டையை கிளப்பியிருப்பார். ஸோ அந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சுப்பு, நம்ம அண்ணாமலை மாதிரியான பாடலை வைரமுத்துவும் சொல்லலாம். வைரமுத்துவும் உணவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கலாச்சாரத்தை தொடங்கி வச்சவரே வைரமுத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா ஹீரோக்களுக்குமே ஹீரோவுக்கான ஒரு கவிஞர் வைரமுத்து. விஜயகாந்துக்கும் சரி பாட்டு அந்த இதில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார் சந்திரபோஸ் இசையில் மாநகர காவல் நினைக்கிறேன், வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை, அந்த பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மதுரை சாயல் வரும். அதுக்கப்புறம் வல்லரசுல அருப்பு கோட்டாக்கா பொண்ணு அந்த பாட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாயல் வரும். இன்னும் நிறைய பாடல் சொல்ல வாலி கூட நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்குன்னு இருந்தாலும் அதிகப்படியாக பார்க்கும்போது வைரமுத்து தான் இந்த மாதிரி ஹீரோக்களுக்கான அர்ஜுனுக்கு எழுதியிருக்கிறாரு. விஜய்க்கு அந்த மாதிரி பாட்டு எழுதினாரா தெரியல, பட் அஜித்துக்கு எழுதியிருக்கிறார். அப்படி ரெட்டு படத்தில். அந்த மாதிரி ரெட்டு படத்தில் எல்லா பாட்டுமே நம்ம கவி பேரரசு தான். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். சமீபத்தில் ஏன்னா ஜெயிலர் அவங்களுடைய படங்கள்னால என்னவோ தெரில, ஒரு கட்டிங் ஒன்று போட்டிருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரானரியான ஒரு கிளிம்ஸ் ஒன்று சன் டிவியில். அதை போய் நேரம் கிடச்சுன்னா பாருங்கள். அந்த கிளிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா RAJINIKANTH-ஐ வந்து எந்த அளவுக்கு டாப் அப்பில் கொண்டு போய் உட்காணுமோ டாப் அப்பில் வச்சு கடைசியாக ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜெயிலருடைய ஆடியோ லான்ச்சில் அவர் பேசியிருப்பார். ஒரு ஒரு தெலுங்கு வசனம், அதை நான் சொல்ல வேணாம்னு விரும்புகிறேன். ஸோ நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நேரம் கிடச்சா அந்த கிளிம்ஸை போய் பாருங்கள். வேறு லெவலில் அவங்களும் சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க RAJINIKANTH-உடைய பிறந்த நாளுக்காக. ஸோ சூப்பர் ஸ்டார் RAJINIKANTH-க்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.